நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நம்ம எந்த தப்புமே செய்யாம கூண்டுக்குள்ள அடைச்ச போல ஒரு நிலைமைக்குள்ள நம்ம இன்னைக்கு நிற்கலாம். சுற்றிலும் பார்க்கிற பொழுது சிங்கங்களை போல கெர்ச்சிக்கிற மனிதர்கள் நம்மை விழுங்கி விடுவார்களோ, நம்மை அழித்து விடுவார்களோ, அடுத்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடுவார்களோ, இவங்க கையில தான் நம்முடைய வாழ்வின் முடிவு இருக்குமோ, நம்ம இவங்களுடைய கைக்கு இரையாகி விடுவோமோ என்று இப்பேற்பட்ட சூழ்நிலைகளை குறித்த பயத்தோடும் நடுக்கத்தோடும் காணப்படுகிற அநேக ஜனங்கள் இன்றைக்கு தேசத்துல இருக்கிறாங்க. அன்பு ஜனமே, ஆனால் தானியேல் அங்கே உள்ளே உட்கார்ந்த பொழுது பயந்ததாக வேத வசனத்துல எழுதப்படல. அவர் என்ன சொன்னாருன்னா, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்துறதுக்கு தேவன் அனுமதிக்கல, தூதனை அனுப்பி அதுங்களுடைய வாயை கட்டி போட்டுட்டாரு. ஏன்னா நான் தேவனுக்கு முன்பதாகவும் ராஜாவுக்கு முன்பதாக உண்மையுள்ளவனாக இருந்தேன், குற்றமற்றவனாக வாழ்ந்தேன் என்று. அன்பு ஜனமே, நம்ம கிட்ட தப்பு இல்லை அப்படின்னா, நம்ம குற்றமற்றவர்களாக நீதி உள்ளவர்களாக வாழ்கிறோம் அப்படின்னா, நிச்சயமா எந்த சிங்கங்கள் கர்ச்சிக்கிறவர்களை நமக்கு முன்பதாக கொண்டு நிறுத்தினாலும் சிங்கங்களுடைய வாயே கட்டி போட்டு அதால எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை நம்முடைய தேவனால் செய்ய முடியும் அப்படின்னா, சற்பமான ஒரு மனிதனுடைய செயலை தடுத்து நிறுத்த ஏன் அவரால் முடியாது? தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் வந்தவர்களுக்கு கண்மயக்கத்தை உருவாக்கி இருந்தார். இன்னும் தேவதாசனுக்கு விரோதமாய் வந்தவர்களை பூமியை பிளந்து பூமிக்குள்ளாகவே போக வைத்திருக்கின்றார். இயற்கையே அவர்களுக்கு பாதகமாக மாற்றி தம்முடைய ஜனங்களுக்கு சாதகமாக மாற்றி அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்திருக்கிறார் நம் நாம் ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவன். அந்த தேவனை சார்ந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில அவருக்கு உண்மையா இருக்கிற நம்மை அவர் எதிரின் கைக்கு இரையாக்க ஒப்பு கொடுப்பார். அன்பு ஜனங்களே.